Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக wedding garland எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி பேபி பிரித் ஃப்ளவர் ஜிப்ஸி அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். பெரிய பெரிய பூ மார்க்கெட்டு, பொக்கே ஷாப்பில் எல்லாமே கிடைக்கும். அதை வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளை கிளையாக இருக்கும், பிச்சு பிச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி பஞ்சாக நான் ரெடி பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சாதாரணமாக பூ கட்ட நூல் எடுத்துக்கோங்க. நூலை வந்து இந்த மாதிரி பாருங்கள், அதோட காம்பு பக்கமாக வச்சு நல்லா 2 சுற்று 3 சுற்று சுற்றிட்டு பூ கட்டுற மெத்தடில் நாட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். நல்லா 2 முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பு நூலெல்லாம் கட் பண்ணிடலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக அந்த மாலையை ரெடி பண்ணலாம். அதுக்காக தான் கயிறு முடிச்சு போடுற மெத்தட்லேயும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம் பாருங்கள். நம்ம மாலை ரெடி பண்ணுறோம், ஒரு சைடுக்கு 4 பீஸ் 5 பீஸ் கோர்க்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பேபி பிங்க் கலரில் ரோஸ் எடுத்துருக்கிறேன். அதோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசியில் ரெட்டையாக நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக பைண்டிங் நூல் போட்டுக்கோங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுட்டு அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பஞ்சாக ஜிப்ஸி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம கட்டின நூலில் இந்த மாதிரி பாருங்கள், நான் ரெடி பண்ணுற மாதிரி கட்டின நூலில் இந்த மாதிரி கோர்த்துட்டு அப்படியே பூவில் இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக அமுத்துற மாதிரி ஊசியில் கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நூலில் லைட்டாக ஊசியில் குத்திட்டு அப்படியே சென்டராக பார்த்து இந்த மாதிரி நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஜிப்சியில் நூல் போட்டு கட்டணும் இல்லைங்களா, அதை வந்துட்டு சேர்த்து சேர்த்து கோர்த்துக்காங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நூலில் இருந்து கலண்டு விழுகாமல் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய பஞ்சாக ரெடி பண்ணிங்கன்னா 4 பஞ்சு இருந்தால் போதும். சின்ன சின்ன பஞ்சாக இருந்தால் 5 பஞ்சு கோர்த்துக்கலாம். ஒரு ஜான் அளவுக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு செட்டு மட்டும் கோர்த்து நகர்த்திக்கலாம், அதாவது ஒரு ரவுண்டு. அடுத்தது ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரோஸ் நல்லா சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. ரோஸ் வந்துட்டு கொஞ்சம் வெடித்த மாதிரி இருக்குது, நீங்கள் மொட்டா கூட எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி ஜிப்சி கோர்த்துக்கலாம் பாருங்கள். ஜிப்சிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால ஏதாவது கலர் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்ம pink colour, golden colour, silver colour இந்த மாதிரி கலர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுனா முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பஞ்சை கிளை கிளையாக நம்ம எடுத்து எடுத்து குட்டி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம கோர்த்துக்கலாம். முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணிடணும். நம்ம குட்டி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணனா எல்லா பக்கமும் கலர் ஒட்டாது. அதனால் கவனமாக முன்னாடியே பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே கோர்த்துக்கலாம். ரோஸுமே நம்மளுக்கு கலர் வேணுன்னா வேறு கலர் கூட சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். அதுவுமே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பிடிச்ச கலர் ரோஸ் கூட நம்ம கோர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பேபி பிங்க் கலர் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரிசப்ஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்து ஜிப்ஸி ரோஸு மாற்றி மாற்றி கோர்த்துக்கலாம். ஜிப்ஸி எல்லாம் கோர்க்கும்போது ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்த வேண்டாம். கீழே இருக்கிற ரோஸை வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப விரிய வச்சிரும். அதனால் கவனமாக போட்டு ஒன்று மேலே ஒன்றா மோதிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் கோர்த்திங்கன்னா போதும். நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் ஒரு 2 அடி 2.25 அடிக்கு கோர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான். இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் கோல்டன் கலர், ஒயிட் கலர்லேயே சைனிங்காக கிடைக்கும். இந்த மாதிரி டிசைன்லேயும் கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் கலரில் டிசைனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். நார்மல் சைஸ் ஊசியில் கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு குட்டி பால் மட்டும் இந்த மாதிரி கோர்த்துட்டு நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, பிரிஞ்சுக்கும். நல்லா இறுக்கமாக முடிச்சும் போட்டுக்கோங்க. ரோஸை வந்துட்டு காம்பை ஒட்டி கட் பண்ணிவிட்டு ஊசியில் இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நல்லா சென்டராக இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் எல்லாமே ஃபேன்சி ஸ்டோரில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அடுத்து பாருங்கள், ஜிப்ஸி இந்த இடத்துல ஒரு 3 கொத்து இல்லைனா 4 கொத்து கோர்த்துக்கலாம். நம்ம மாலையில் எப்படி கோர்த்தோமோ அதே மாதிரி கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சு பக்கம் பக்கமாக வச்சு கோர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் சின்னதாக கிடைக்கும். நான் இன்றைக்கி 3 கொத்து மட்டும் கோர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால் கோர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10 பீஸ் கோர்த்துக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரியே கோர்த்துக்கலாம். இதே மாதிரியே கோர்த்துட்டு நூல் வந்துட்டு கொஞ்சம் நீளத்துக்கு விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நல்லா விட்டு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே ஒரு 4 பீஸ் 5 பீஸ் கோர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பீஸ் கோர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அடுத்து நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி இந்த சைடு ரெண்டு கொத்து, இந்த சைடு 2 கொத்து எடுத்து இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. நம்மளுக்கு நூலே தெரியக்கூடாது, மணிக்கு மணி இடையில கேப்பே இருக்கக்கூடாது. போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மாலையில் முடிச்சு போடும்போது ரொம்ப மொத்தமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நூலை சென்டராக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் விட்டுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். அடுத்து மாலையோட கழுத்து பக்கத்துக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுக்கோங்க. அதே நம்ம குஞ்சத்துக்கு என்ன கலர் மணி கோர்த்தோமோ அதே மணியை இந்த இடத்துலையும் கோர்த்துக்கலாம். நம்ம இந்த ஒயிட் கலருக்கு பதிலாக கோல்டு கலர் கூட கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜான் அளவு கோர்த்துக்கிட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஒரு ஜான் அளவு கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க ரெண்டு சைடுமே. அவ்வளோதான். அடுத்தது மாலை பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மாலை எப்பயுமே நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி wedding garland மட்டும் இல்லை, நம்ம சாமிக்கு கோயிலுக்கு ரெடி பண்ணுறதுனால எங்கே ரெடி பண்ணுறதுனால நம்ம எப்பயுமே மாலையை இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேப் இருக்காது. இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. கேப்பு இருக்கக்கூடாது. அதே சமயம் பூவையும் கசக்காமல் நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். நல்லா இறுக்கமாக ஒட்டி கேப்பே இல்லாத அளவுக்கு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் நூல் விட்டே கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து மாலையோட கழுத்து சைடு, இந்த சைடு நம்ம மணி கோர்த்து வச்சோம் இல்லைங்களா, குட்டி குட்டி பீட்ஸு, அதை வந்து இந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கழுத்து பக்கமெல்லாம் நம்ம மணி இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, இது நான் வந்து இன்றைக்கி ஒரு லேயர் மட்டும் ரெடி பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கொத்து கோர்த்து 2 லேயராக கூட நம்ம கழுத்து பக்கமாக நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி நம்ம இந்த மாதிரி இருக்கமாக 2-3 முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கழுத்து பக்கமாக ரெடி பண்ணும்போது ஷைனிங்கான மணி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கழுத்து பக்கம் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. இந்த மாதிரி 4 முடிச்சு 5 முடிச்சு ரெண்டு சைடுமே போட்டு கேப் இருக்கக்கூடாது. 4 முடிச்சு 5 முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
நேரில் பார்க்குறதுக்கு பேபி பிங்க் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாலை ரெடி பண்ணுறதுக்கு எந்த இடத்துலையுமே பூ கட்டுற மெத்தடில் நம்ம கட்டலை. அதனால் பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.